ஜனவரி 22 நிகழவிருக்கும் ஒரு அரிய வானியல் நிகழ்வு. வரும் ஜனவரி 22 நமது சூரிய குடும்பத்திற்கு வெளியே இருந்து வந்த ஒரு மர்மமான விருந்தாளி பூமி மற்றும் சூரியனுடன் ஒரே நேர்கோட்டில் இணையப் போகிறார். அவர்தான் 3i atlas. Oumuamua மற்றும் போரிசோவ் ஆகியவற்றுக்கு பிறகு நமது சூரிய குடும்பத்திற்குள் நுழைந்திருக்கும் மூன்றாவது interstellar ஆப்ஜெக்ட் இதுவாகும். இந்த நேர்கோட்டு சீரமைப்பு ஏன் இவ்வளவு முக்கியமானது? இது பூமியில் ஏதேனும் பாதிப்பை ஏற்படுத்துமா? முதலில் 3i atlas பின்னணியை பார்ப்போம். இது asteroid terrestrial impact last alert system மூலம் கண்டறியப்பட்டது. 3i இதன் பொருள் இது மூன்றாவது விண்மீன்களுக்கு இடைப்பட்ட பொருள். அதாவது இது நமது சூரிய குடும்பத்தில் உருவானது அல்ல, எங்கோ பல ஒளி ஆண்டுகள் தொலைவில் உள்ள வேறொரு விண்மீன் மண்டலத்திலிருந்து வந்த விசித்திரமான பொருள். இது வினாடிக்கு சுமார் 40 முதல் 60 கிலோமீட்டர் வேகத்தில் பயணித்துக் கொண்டிருக்கிறது. இது நமது சூரிய குடும்பத்தின் ஈர்ப்பு விசையில் சிக்காமல் நேராக பாய்ந்து வெளியேறக்கூடிய பாதையில் உள்ளது. டிசம்பர் 19 அன்று பூமிக்கு மிக அருகில் சுமார் 270 மில்லியன் கிலோமீட்டர் தொலைவில் பூமி மற்றும் செவ்வாய் கிரகத்தின் சுற்றுப்பாதைகளுக்கு இடையே பாதுகாப்பாக கடந்து சென்றது. சிலர் அதை ஒரு வால் நட்சத்திரம் என்று கூறுகின்றனர். ஆனால் சூரிய குடும்பத்தின் வழியாக மணிக்கு 1,00,000 மைல் வேகத்தில் பாயும் அந்த பொருள் உளவு பணியில் ஈடுபட்டுள்ள வேற்று கிரகவாசிகளின் தாய் கப்பலாக இருக்கலாம் என avi loeb என்ற கோட்பாட்டு இயற்பியலாளரின் கருத்து மிகப்பெரிய விவாதங்களை ஏற்படுத்தியுள்ளது. ஜனவரி 22 அன்று என்ன நடக்கப் போகிறது? இதை வானியலில் ஆப்போசிஷன் என்று அழைப்பார்கள். அதாவது சூரியன் ஒரு பக்கமும் 3i atlas மறுபக்கமும் இருக்க நடுவில் நமது பூமி இருக்கும். இது ஏன் முக்கியம்? இந்த நிலையில் இருக்கும்போதுதான் சூரிய ஒளி நேரடியாக அந்த பொருளின் மீது பட்டு அது நமக்கு மிகவும் பிரகாசமாக தெரியும். இந்த சீரமைப்பின் போது 3i atlas பூமிக்கு மிக அருகில் சுமார் சில மில்லியன் கிலோமீட்டர் தூரத்தில் இருக்கும். இது விஞ்ஞானிகளுக்கு அதனை மிக துல்லியமாக ஆய்வு செய்ய ஒரு பொற்கால வாய்ப்பாகும். இந்த அரிய நிகழ்வு விஞ்ஞானிகளுக்கு மூன்று முக்கிய விஷயங்களை கற்றுக் கொடுக்கும். வேறொரு விண்மீன் மண்டலத்தின் பாறைகள் எதனால் ஆனவை, அதில் தண்ணீர் அல்லது கரிம மூலக்கூறுகள் உள்ளனவா என்பதை ஜேம்ஸ் வெப் தொலைநோக்கி இதன் மூலம் ஆய்வு செய்யும். இது ஓமுவாமுவா போல நீளமாக இருக்கிறதா அல்லது உருண்டையாக இருக்கிறதா? அதன் சுழற்சி வேகம் என்ன? சில விண்வெளி நிறுவனங்கள் இந்த சீரமைப்பை பயன்படுத்தி ஒரு சிறிய விண்கலத்தை அதன் அருகே அனுப்பி மாதிரிகளை சேகரிக்க முடியுமா என்று கூட திட்டமிட்டு வருகின்றன. ஜனவரி 22 மற்றும் அதனை சுற்றியுள்ள நாட்களில் நல்ல தரமான தொலைநோக்கிகள் வைத்திருப்பவர்கள் இதை காணலாம். இது ஜெமினாய் அல்லது அதனை சுற்றியுள்ள விண்மீன் கூட்டங்களுக்கு அருகே தென்படும். நள்ளிரவு நேரத்தில் வானம் தெளிவாக இருக்கும்போது இது நன்றாக தெரியும். இது பூமியின் மீது மோத வாய்ப்பே இல்லை. இது பாதுகாப்பான தூரத்தில் தான் கடந்து செல்கிறது. 3i atlas என்பது வெறும் பாறை அல்ல.
அது பல கோடி மைல்களுக்கு அப்பால் இருக்கும் ஏதோ ஒரு விண்மீன் மண்டலத்தின் ரகசியங்களை சுமந்து வரும் ஒரு தூதுவன். ஜனவரி 22 அன்று நிகழும் இந்த சீரமைப்பு அந்த ரகசியங்களை திறப்பதற்கான ஒரு சாவியாக இருக்கும். இந்த விசித்திரமான interstellar ஆப்ஜெக்ட் பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீர்கள்? ஏலியன் தொழில்நுட்பம் இதில் இருக்க வாய்ப்பு உள்ளதா? மேலும் இது போன்ற சுவாரஸ்யமான வீடியோக்களுக்கு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி.